அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற தலைப்பு, நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா நட்சத்திர பலனை பற்றி பார்க்க போகிறோம். uthiram, உத்திர நட்சத்திரத்துக்கு வரக்கூடிய ராகு திசை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சரிங்களா? எல்லாத்துக்கும் ராகு திசை வந்துடாது. ஒரு சில நட்சத்திரத்துக்கு அந்த ராகு திசை கரெக்டான ஏஜில் கரெக்டான பருவத்தில் வரும். உத்திரம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சூரியனோட நட்சத்திரம். அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூரியனோட நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிம்மராசிலையும் வரும், உங்களுக்கு கன்னி ராசிலையும் வந்துடும். சரிங்களா? உடைப்பட்ட நட்சத்திரம். ஒரு சில நட்சத்திரமெல்லாம் பார்த்திங்கன்னா உடைப்படாத நட்சத்திரமாக வரும். ஒரு ராசிக்கு ஒரே நட்சத்திரம் தான். ஒரு ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நட்ச ஒரே இதுதான் வரும். சரிங்களா? ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ராசிக்கு ஒரே நட்சத்திரம் வருது. சரிங்களா? ஒரு சில ராசிக்கு வந்து ஒரே நட்சத்திரம் தான் வரும். இப்போ மக நட்சத்திரம்னா வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்கு தான் வரும். ஆனால் உத்திரம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்கு வரும், கன்னி ராசிக்கு வந்துடும். ஏன்னா அது உடைப்பட்ட நட்சத்திரம். உத்திர நட்சத்திரக்காரங்க பொதுவாகவே டாமினன்ட் பர்சனாக இருப்பாங்க, நிர்வாக திறமை உள்ளவங்களாக இருப்பாங்க, கோபம் அதிக அடிக்கடி வருவங்களுக்கு, பிடிவாத குணம் கொண்டவங்களாக இருப்பாங்க, உடம்பு வந்து ஹீட் பாடியாக இருக்க உஷ்ண தேகம் கொண்டவங்களாக இருப்பாங்க, அடிக்கடி டென்ஷன் ஆயிடுவாங்க ஒரு சில விஷயத்துலலாம். ஆனால் அந்த அந்த அளவுக்கு அவங்க குணமும் இருக்கும், நல்ல குணமும் இருக்கும், நல்ல மனமும் இருக்கும். என்னதான் கோபம் இருந்தாலும் அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிற மனமும் அந்த ஹெல்பிங் டெண்டன்சி வந்து உத்தர நட்சத்திரக்காரங்களுக்கு இயல்பாகவே வரும். சரிங்களா? இறக்க குணம், அன்பு பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்களாக இருப்பாங்க, இறக்க குணம் உள்ளவங்களாக இருப்பாங்க உத்தர நட்சத்திரக்காரங்க. பிறக்கும் போதே சூரிய திசைங்க. பிறக்கும் போதே சூரிய திசை. நீங்கள் சிம்மராசியாக இருந்தாலும் சரி, கன்னி ராசியாக இருந்தாலும் சரி, பிறக்கும் போதே சூரிய திசையில் பிறந்திருப்பீங்க. ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் ஒரு பத்து வருஷம் தசை நடத்தும், முழுமையாக பத்து வருஷம் நடத்தும். மூணாவதாக உங்களுக்கு செவ்வாய் திசை ஏழு வருஷம் நடத்தும். இந்த நாலாவது வரக்கூட திசை திசை இருக்குது பார்த்தீங்களா, அதுதாங்க ராகு திசை. இந்த ராகு திசை தான் வந்து உத்தர நட்சத்திரக்காரங்களோட வாழ்க்கையை புரட்டி போடும். ஒரு முக்கியமான வயசில் வரும், இருபது வயசுக்கு மேலே வரும் ராகு திசை கரெக்டாக. ஒரு சில பேருக்கு இருபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே வரும், ஒரு சில பேருக்கு இருபது வயசுலேயே ஸ்டார்ட் ஆயிரும். இருபதுலேருந்து கிட்டத்தட்ட நாற்பது வயசு வரைக்கும், இருபத்தி மூணு வயசுலலாம் வந்துச்சுன்னா உங்களுக்கு நாற்பத்தி மூணு வயசு வரைக்கும் கண்டினியூ ஆகும். அப்போ அந்த கிட்டத்தட்ட அந்த இருபதுலேருந்து நாற்பது வயசு, அந்த இருபது வருஷம் பதினெட்டு வருஷம் ராகு திசை நடக்கும். நான் அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன், ஏன்னா நட்சத்திர பாதத்துக்கு தகுந்த மாதிரி பலன்கள் மாறுபடும். நீங்கள் இருபத்தி மூணு வயசில் பிறந்தீங்கன்னா இருபத்தி மூணு வயசில் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆச்சுன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி ஒரு வயசு வரைக்கும் நடக்கும். இருபது வயசில் ராகு திசை ஸ்டார்ட் ஆச்சுன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தெட்டு வயசு வரைக்கும் ராகு திசை இருக்கும். சரிங்களா? பதினெட்டு வருஷம் முக்கியமான திசைங்க ராகு திசை. ஏன்னா பதினெட்டு வருஷம் ஒரு திசை ராகுங்கிறது திசை நடத்துவார். ஒரு சுகபோகத்துக்கு உண்டான கிரகம், ஆடம்பரத்துக்கு உண்டான கிரகம். ஒரு மனுஷனை வாழ வைக்கணும்னா அந்த ராகு திசையில் தான் மனுஷனை வாழ வைக்கும். ஒரு மனுஷனை வீழ்த்தணும், நடு ரோட்டு கொண்டு வரணும், பிளாட்ஃபார்ம் கொண்டு வரணும், ஒன்றுமே எல்லாம் பண்ணணும், ஜீரோ ஆக்கணும், வாழ்க்கையில் அப்படியே ஜீரோ ஆக்கணும்னா அந்த ராகு திசையில் தான் பண்ணும். ஏன்னா ராகு வந்து பார்த்தீங்கன்னா ராகு போல் கொடுப்பார் இல்லை, ராகு போல் கெடுப்பார் இல்லை. அவர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா சனி மாதிரி தான், கிட்டத்தட்ட ராகு வந்து சனி மாதிரி தான் வேலை செய்யும். ராகு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா கொட்டி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். அப்படியே கெடுக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா அந்த பதினெட்டு வருஷம் வாழ்க்கை வீண் பண்ணிடுவார், ஒன்றுமேலாம் பண்ணிடுவார். நிறைய ஜாதகங்கள் பார்க்கும்போது அந்த ராகு திசையில் தான் கெட்டு போகிறாங்க. அந்த இருபது வயசுக்கு மேலே வாழ்க்கை குட்டிச்சவராக போயிடுது.
படிப்பில் நாட்டம் இருக்காது, காதல் காமம் அந்த மாதிரி இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் செக்ஷுவல் இதிலெல்லாம் போயிடும். மைண்ட் அப்படியே கொண்டு போகும். ராகுனால தவறான பாதை கொண்டு போகிறது தான். நிறைய உத்தர நட்சத்திரக்காரங்க அனுபவப்பட்டிருப்பீங்க. இருபது வயசுக்கு மேலே என்னென்ன உங்கள் வாழ்க்கையில் நடந்ததுன்னா அனுபவப்பட்டிருப்பீங்க. ஒரு சில பேர் நேர்மையாக இருப்பாங்க, கரெக்டாக இருப்பாங்க. அப்போ அந்த ராகு நல்லா இருக்குன்னு அர்த்தம். ராகு சுக்கிரனோட தொடர்பில், உங்களுக்கு குருவோட தொடர்பில், சந்திரன் வளர்பிறை சந்திரனோட தொடர்புலலாம் நல்ல ஒரு ஸ்தானத்தில் இருந்துட்டார்னா ராகு பெருசாக கெடுக்க மாட்டார், நேர் வழி கொண்டு போயிடுவார். ராகு தீய கிரகத்தோட தொடர்பு பார்வையிலெல்லாம் வந்துச்சுன்னா தீய வழிகளை தான் கொண்டு போய் வைப்பார். ஏன்னா ராகுவே ஒரு கெட்ட கிரகம், பாவ கிரகம், பாவின்னு சொல்லுவாங்க. ராகு வந்து நல்லவனோட சேர்ந்தா நல்லவனாக மாறிடுவார், கெட்டவனோட சேர்ந்தா ராகு கெட்ட முழுசாக கெடுத்துட்டுருவார், கெட்டவனாக மாறிடுவார். அவ்வளோதான் வித்தியாசம். சரிங்களா? அப்போ உங்கள் ஜாதகத்தில் ராகு எங்கே இருக்காருன்னு பாருங்கள். ராகு எப்படி இருக்கணும்? உபஜய ஸ்தானத்தில் இருக்கணும், நல்ல ஒரு ஸ்தானத்தில் இருக்கணும். ரெண்டாம் இடத்துல கூட ராகு இருக்கலாம், சுபகிரக தொடர்பு வேணும். எட்டாம் இடத்துல ராகு இருக்கக்கூடாது, சில பிரச்சனை கொடுக்கும், வாழ்க்கை தவறான வழி கொண்டு போக வைக்கும். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடாது, திருமண வாழ்க்கை கெடுக்கும், கணவனோ இல்லை மனைவி வாழ்க்கை கெடுக்கும். கேர்ஃபுல்லாக இருக்கணும் அந்த டைமில் ராகு திசையில். மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய ஸ்தானத்தில் ராகு இருக்கலாங்க, அருமையாக வேலை செய்யும். அதுவும் மேஷராசி, ரிஷபராசி, மேஷம் ரிஷபம் கடகம் கன்னி மகரம். மேஷராசி ரிஷபராசி கடகராசி கன்னி ராசி மகர ராசி. இந்த இடத்துல ராகு வரும்போது, ராகு இருக்கும்போது பிறப்பு ஜாதகத்தில் நீங்கள் வந்து நல்ல ஒரு லக்னத்தில் பிறந்து அந்த லக்னத்துக்கு வந்து இந்த இடமெல்லாம் மூணு ஆறு பத்து பதினொன்றாம் இடமா வந்து, அதாவது மூணு ஆறு பத்து பதினொன்றாம் இடமா இந்த அஞ்சு இடமா வந்துடணும் உங்களுக்கு. சரிங்களா? இடமா வந்ததுன்னா கண்டிப்பாக அந்த ராகு திசை ஒரு யோகத்தை செய்யும், பிரம்மாண்டமான வாழ்க்கை கொடுக்கும், ஆடம்பர வாழ்க்கை கொடுக்கும், கொட்டி கொடுக்கும் ராகு திசை. அதில் சந்தேகமே கிடையாது. மிகப்பெரிய பணக்காரன் ஆகிட்டாங்க சார், நான் பெரிய கோடீஸ்வரனா மாறிட்டேன், லைஃப் மாறிடுச்சு, இருபது வயசுக்கு மேலே வாழ்க்கையே மாறிடுச்சு, இருபது வயசு வரைக்கும் கஷ்டப்பட்டோம், திடீர்னு பார்த்தீங்கன்னா அப்ராட்டில் வேலை கிடைச்சது, நாங்கள் செட்டில் ஆகிட்டோம், நல்ல ஒரு வேலையில் இருக்கோம், பெரிய கோடீஸ்வரனாக இருக்கேன் சொல்கிறாங்க பார்த்தீங்களா? ராகு திசையில் தான் மேக்ஸிமம் பாருங்கள். உத்தர நட்சத்திரக்காரங்களுக்கு ராகு திசை வரும்போது ஒன்றா பிறந்த ஊர் விட்டு வெளியூர் அல்லது வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகிற மாதிரி வரும். இதெல்லாமே இந்த ராகு திசை தான் கொடுக்கும். ஏன்னா அந்நிய கிரகம் சொல்லுவாங்க ராகு. வேற்று இனத்தவரோட பழக்க வழக்கங்கள், வேற்று இனம் மொழி பேசக்கூடிய பழக்க வழக்கங்கள் ஏற்பட்டு நல்ல ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துரும். ராகு முக்கியமான பிளானட்டுங்க. ராகு நல்ல இடத்துல இருக்கணும், ரொம்ப முக்கியம். இதே வந்து ராகு பன்னெண்டாம் இடத்துலலாம் இருந்து உங்களுக்கு பாவகிரகம் சம்மந்தப்பட்ட தூக்கத்துக்கு எடுத்துரும். ஒன்பதாம் இடத்துல இருந்தால் தந்தையை கெடுக்கும். நாலாம் இடத்துல இருந்தால் ஆரோக்கியத்துக்கு கெடுக்கும், சுகஸ்தானத்துக்கு கெடுக்கும். நாலில் ராகு இருக்கவே கூடாது. பாவகிரகத்தோட சம்மந்தப்பட்டுருச்சுன்னா ஆரோக்கியத்துக்கு கெடுக்கும், தவறான வழி கொண்டு போக வைக்கும், படிப்பு கெடுக்கும். முக்கியமாக ராகு நாலாம் இடத்துல இருந்தால் படிப்பு கல்வி கெடுக்கும். அஞ்சாம் இடத்துல இருந்தால் வயிறை கெடுக்கும். சரிங்களா? ஆரோக்கியத்துக்கு கெடுக்கும், அசிடிட்டி கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் எல்லாம் இருக்கவங்க பாருங்கள், அஞ்சாம் இடத்துல ராகு இருக்கும். இந்த ராகு திசை பதினெட்டு வருஷம் கெடுக்கும். குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாமல் பண்ணும். ஒரு சில பேர் குழந்தை பாக்கியத்தில் தடை ஏற்படும். ரொம்ப வருஷம் கழிச்சு குழந்தை பிறக்குன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த ராகு திசையில் தான். இருபது இருபத்தி ரெண்டு வயசுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணி கிட்டத்தட்ட அஞ்சாறு வருஷமாக அவங்க லேட் ஆகும் குழந்தை பிறக்கிறதுக்கு. அஞ்சில் இருக்கிற ராகு தள்ளி போட வைப்பார், இல்லைன்னா கருக்கழிப்பு அபார்ஷன் பண்ண வைப்பார். இதெல்லாமே ராகு திசையில் நடக்கும்.
ஆறாம் இடத்துல ராகு இருக்கலாம், தப்பு கிடையாது. சுபகிரக சம்மந்தப்பட்டுச்சுன்னா எதிரியை வீழ்த்தக்கூடிய அமைப்பு, நல்ல வேலை, நல்ல தொழில், நல்ல முன்னேற்றம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கேட்ட இடத்துல உதவி, கேட்ட கடன், ப்ரொமோஷன், பதவி உயர்வு, இதெல்லாமே இந்த ராகு திசையில் நடந்துடும். பொதுவாக ஆறில் ராகு இருக்கிறவங்களுக்கு எதிர்ப்புகள் இருக்காது, கடன்கள் இருக்காது, நோய் இருக்காது, வந்தாலும் சமாளிச்சிருவாங்க. இது ஆறாம் இடத்துக்கு ராகு, சரிங்களா? ஏழாம் இடத்துல இருக்கக்கூடாதுங்க. ராகு இருந்தாலே திருமண வாழ்க்கையில் பிரச்சனை வரும், கணவன் மனைவியோட ஆரோக்கியத்தில் பிரச்சனை, பிரிஞ்சு பிரிஞ்சு வாழ்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை ஏதோ ஒன்று ஒரு தவறான வழி தொடர்பு இந்த மாதிரிலாம் கொடுத்துரும். எட்டாம் இடத்துல ராகு இருக்கவே கூடாது, ஆயுள் ஸ்தானத்தில் இருக்கக்கூடாது. பத்தாம் இடத்துல ராகு தனிச்சு இருந்தால் கூட சுபகிரக சம்மந்தப்பட்டு பார்வை சேர்க்கை அந்த மாதிரி இருந்தால் ஓகே, பரவாயில்ல, தொழில் நல்லாயிருக்கும். தனிச்சு இருக்கிற ராகு, பாவியோட வீட்டில் இருக்கிற ராகு, செவ்வாயோட வீடு, சனியோட வீட்டில் இருக்கிற ராகு வந்து பத்தாம் இடமா வந்ததுன்னா தொழிலை கம்ப்ளீட்டாக கெடுத்துரும், சரிங்களா? பதினொன்றில் ராகு இருக்கிறது அபாரமான வளர்ச்சி, நல்ல முன்னேற்றம், நல்ல லாபம், ஆசை நிறைவேறது, பிரம்மாண்டமான வாழ்க்கையை வாழ்கிறது. பதினொன்றாம் இடத்து ராகு தான். பன்னெண்டில் ராகு இருந்தால் தூக்கத்துக்கு எடுக்கும், நிம்மதி இருக்காது, நேரம் கெட்ட நேரத்துக்கு சாப்பிட்றது, நேரம் கெட்ட நேரம் தூக்க தூங்குறது. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா நைட்டு ம முழிச்சிட்டு மொபைல் பார்த்துட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அது அவங்களுக்கெல்லாம் பாருங்கள், பன்னெண்டில் ராகு இருக்கிறவங்களுக்கு தசை நடக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு லேட் நைட்டாக தூங்குறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் கண்டிப்பாக. சரியான சாப்பிட முடியாது, தூக்கம் இருக்காது, அதே மாதிரி ஆரோக்கியம் கெட்டு போகும். பன்னெண்டில் தனிச்சு இருக்கிற ராகு. இதே சுபகிரகத்தோட வீட்டில் இருந்ததுன்னா அப்படியே பலன் மாறுபடும், சரிங்களா? குரு சுக்கிரன் தொடர்பு ராகு கண்டிப்பாக தேவைப்படும், கண்டிப்பாக வேணும். வளர்பிறை சந்திரனோட தொடர்பு இருந்தால் ராகு அந்த பன்னெண்டில் இருக்கிற ராகு ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவத்தை கண்டிப்பாக ஒரு நல்ல வாழ்க்கையை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்குங்கிறதுல சந்தேகமே கிடையாது. உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் ராகு எங்கே இருக்காரு, ஒரு நல்ல ஒரு இடத்துல உட்காந்துருக்காரா, இல்லை கெட்டு போயிட்டாரா, உங்களுக்கு நல்லது பண்ண போகிறாரா, இருபது வயசுலேருந்து கிட்டத்தட்ட நாற்பது வயசு வரைக்கும் எப்படி இருப்பீங்க, உங்கள் வாழ்க்கை எப்படி போகும், எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எப்போ செட்டில் ஆவீங்க, உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ராகு வந்து ஒரு யோகத்தை கொடுக்குமா, இல்லை அவயோகத்தை கொடுக்குமா, இல்லை சுமாரான ஒரு வாழ்க்கையை கொடுக்குமா, இது எல்லாமே பிறப்பு ஜாதகத்தில் இருக்க ராகு வச்சு தான் நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். உங்கள் பிறப்பு ஜாதகத்தை பாருங்கள், ராகு எங்கே இருக்காருன்னு பாருங்கள், உங்களுக்கே ஒரு ஐடியா கிடச்சிரும். அடுத்து என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, நம்ம வாழ்க்கை இதுதான்னு உங்களுக்கே ஒரு ஸ்டெடியான ஒரு மைண்ட் கண்டிப்பாக கிடச்சிரும். ஒரு சில விஷயங்களை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு உங்கள் லைஃப் பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம், சரிங்களா? அப்போ பிறப்பு ஜாதகத்தில் ராகு எங்கே இருக்குன்னு பாருங்கள், ரொம்ப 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 முக்கியம். செக் பண்ணிக்கோங்க, ராகு எங்கே இருக்குன்னு பார்த்துக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.